எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 10ஆம் வகுப்பு செய்யுள் பகுதியில் உள்ள பிரித்தெழுதல் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். பூப்புணல் எப்படி பிரிக்கணும்னா பூ கூட்டல் புனல். பூப்புணல் வந்து பூ கூட்டல் புனல். பெரியன் பெருமை கூட்டல் அன். பெரியன் வந்து பெருமை கூட்டல் அன். பெருந்தேன் பெருமை கூட்டல் தேன். பெருந்தேன் எப்படி பிரிக்கணும்னா பெருமை கூட்டல் தேன். பெருங்குடி பெருமை கூட்டல் குடி. பெருங்குடி வந்து பெருமை கூட்டல் குடி. பெண்ணணங்கு பெண் கூட்டல் அணங்கு. பெண்ணணங்கு எப்படி பிரிக்கணும்னா பெண் கூட்டல் அணங்கு. பேரின்பம் பெருமை கூட்டல் இன்பம். பேரின்பம் வந்து பெருமை கூட்டல் இன்பம். பேரறிவு பெருமை கூட்டல் அறிவு. பேரறிவு வந்து பெருமை கூட்டல் அறிவு. பேரண்டம் பெருமை கூட்டல் அண்டம். பேரண்டம் பெருமை கூட்டல் அண்டம். அடுத்து மனந்தலைப்ப மனம் கூட்டல் தலைப்ப. மனந்தலைப்ப எப்படின்னா மனம் கூட்டல் தலைப்ப. மக்கட்பண்பு எப்படி பிரிக்கணும்னா மக்கள் கூட்டல் பண்பு. மக்கட்பண்பு வந்து எப்படி பிரிக்கணும்னா மக்கள் கூட்டல் பண்பு. அடுத்து மரவடி மரம் கூட்டல் அடி. மரவடி வந்து மரம் கூட்டல் அடி. மர உரி அப்படின்னா மரம் கூட்டல் உரி. மரவடி வந்து மரம் கூட்டல் அடி. மர உரி வந்து மரம் கூட்டல் உரி. அடுத்து மரமுயற்றி மரம் கூட்டல் உயற்றி. மரமுயற்றி எப்படி பிரிக்கணும்னா மரம் கூட்டல் உயற்றி. மொய்ப்பிழை அப்படின்னா மொய் கூட்டல் இலை. மொய்ப்பிழை வந்து மொய்யிலை, மன்னிக்கவும், மொய்யிலை வந்து மொய் கூட்டல் இலை. மாசற மாசு கூட்டல் அற. மாசற வந்து மாசு கூட்டல் அற. மார்போலை மார்பு கூட்டல் ஓலை. மார்போலை வந்து மார்பு கூட்டல் ஓலை. முக்ரீது முள் கூட்டல் தீது. முக்ரீது எப்படி பிரிக்கணும்னா முள் கூட்டல் தீது. முத்தமிழ் மூன்று கூட்டல் தமிழ். முத்தமிழ் வந்து மூன்று கூட்டல் தமிழ். முன்றில் அப்படின்னா முன் கூட்டல் இல். முன்றில் வந்து முன் கூட்டல் இல். மென்கண் மென்மை கூட்டல் கண். மென்கண் வந்து மென்மை கூட்டல் கண். மும்மூடி மூன்று கூட்டல் மூடி. மும்மூடி எப்படி இருக்குன்னா மூன்று கூட்டல் மூடி. வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கும் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். நன்றி.